மனசியோட சண்டை பிடிச்சா கூட சொன்னான், என்னதான் சண்டை பிடிச்சாலும் அடி அவள் மலர் இருக்கிறாள் எனக்கு சாப்பாடு போடுறதுக்குண்டு. அப்போ அந்த மலர் இந்த கடைக்கு வந்தீங்கண்டா, கிரேஸில் உள்ள பெஸ்ட் ஃபுட் மெகா மால்ட்டுக்கு வந்தீங்கண்டா எல்லாருக்கும் பிரச்சனை, இந்த பார்க்கிங் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த கஸ்டமர் சர்வீஸ் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு இந்த சைட் ரோட்டில் நீங்கள் பார்க் பண்ணலாம். அவங்களோட சைட் ரோட்டில் பார்க் பண்ணி அந்த மிஷினில் இருந்து அந்த டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால், அந்த டிக்கெட்டை நீங்கள் இவேட்டை கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் வாங்குகிற சாமான்ல இருந்து அந்த டிக்கெட் காசை அவையில் மைனஸ் பண்ணி போட்டு தான் உங்களுக்கு தருவினம். அப்போ பார்க்கிங் ஃப்ரீ மாதிரி. உண்மையாக சொல்லுங்க, இது என்ன மலர்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வருதோ இல்லாட்டிக்கு கிளம்பியோட வருதோ? இல்லை, உங்கள்கிட்ட கேட்கத்தானே வேணும். ஃப்ரெஷ்ஷாக தான் வருது. தம்பி கிளிச்சொண்டன்பாங்க, போய் வைக்க வாங்கிட்டு போவோமா? நல்லா உப்பு போட்டு சாப்பிடலாம். மணிமாறன் வாங்கினதுக்கு குத்தி சாப்பிடுவோம். பாரு, கருந்திரளி, கருந்திரளி நோமல் விலை இருக்குது, செவ்விலை இருக்குது, அடுத்த கருவாவல் இருக்குது. Keddiye kili உதுவும் ஒரு காதையண்டு. காலம் காத்தால அடிக்கிற குளிர் இருக்குல்ல, அதை விட வேற நேற்று இருந்து நித்திர வேற இல்லை. அவ்வளவுக்கு நொந்து நூலாகி வெந்து வெதும்பி போய் நிற்கிறேன். எங்கே நிற்கிறேன்டா, இந்த இடம் வந்து கிரேஸ்ன்னு சொல்கிறது. இது எது கிட்ட வரும்னா இந்த ரோம்ஃபோர்ட், இந்த லண்டன் போர்டருக்கு, சாரி, லண்டன் போர்டருக்கு வெளியில் கொஞ்சம் வரும். இந்த ரோம்ஃபோர்ட்டுக்கு பின்பக்கம் வரும். இது ஈஸ்ட் லண்டன் என்று சொல்கிறதா அல்லது சவுத் ஈஸ்ட் லண்டன் என்று சொல்கிறதா என்னன்னு தெரியல. கிரேஸ்ன்ற இடம். இதுக்கு கிட்ட இந்த சென்ஸ்வேர்ட்டா, அது I don't know, எனக்கு என்னன்னு சொல்ல தெரியாது. சென்ஸ்வேர்ட்டா, ரொம்ஃபோர்ட்டு கிட்ட. அப்போ இந்த ஏரியாக்களில் உள்ள தமிழாக்கள் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, கீழுக்கு வடிவ அட்ரஸ் போட்டு விடுறேன். ஏன்னா நான் ஐக்கம் யூக்கம் இங்கிலீஷ் நோக்கம் அப்புறம் மாறி எல்லாம் சொல்லி நீங்கள் குழம்பக்கூடாது. அதால் கீழுக்கு தெளிவாக போஸ்ட் கோட் அட்ரஸ் போட்டு விட்றேன். என்ன விஷயமெண்டா, கடையின் பேரை பாருங்க, best food mega malt. Best food mega மோல்ட்டுண்டா இது எங்களோட தமிழ் முதலாளி யூகேல இப்போ ஒரு பிராண்டாக அடிச்சுக்கிறார். இந்த எங்கெங்கே அடிச்சுக்கிறாருன்னு சொன்னால், அவர் இவற்றை இந்த <clears throat> best food mega mould head office எங்கே கேட்டால் ப்ரோம்பிலியில் இருக்குது. ப்ரோம்பிலி தான் மெயின் அவற்றது. அதை விட போல்தம் ஸ்டோரில் இருக்குது, கேஸில் இருக்குது, ஸ்வீண்டனில் இருக்குது. இப்போ இந்த கிரேசன் இடத்துலேயும் இருக்குது. அப்போ இது என்னண்டா, எங்களோட தமிழர்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமை? இப்போ ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ யூகேல எப்படின்டா, ரெண்டு பிஸ்னஸ்காரர் ஒண்டா சேர்ந்து சில விஷயங்களை செய்கிறது. அந்த வகையில் இந்த பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்ட்டோட சேர்ந்து எங்களோட மலர் பைசி இருக்குது தானே, எங்களோட மலர் கேஷங்கரிக்குள்ளே இருக்க மலர் பைசி, நல்ல காரசாரமான சாப்பாடு, ரோல்கள் கீடுகள் அந்த மாதிரி சாப்பிட்ருப்பியல். எந்த ஃபேவரேட் ஃபுட் வேறு. நான் சொல்கிறேன், நான் வீட்டை மனசியோட சண்டை பிடிச்சா கூட சொல்கிறேன், நான் என்னதான் சண்டை பிடிச்சாலும் அடி அவள் மலர் இருக்கிறாள் எனக்கு சாப்பாடு போடுறதுக்குண்டு. அப்போ அந்த மலர் பைசின்ற சாப்பாடும் இந்த பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்ட்டோட சேர்ந்து இந்த இயங்கினம். அப்போ இவையல் எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கே இயங்கினோம்னு சொன்னால், மலர் ஸ்பைஸ் வந்து ஒன்று வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து வெம்பிலி உங்களுக்கு தெரியும். அடுத்தது புரோம்லியில் உள்ள பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுக்குள்ள மலர் ஸ்பைஸ் இருக்குது. அதே மாதிரி போல்தம் ஸ்டோரில் உள்ள வெம்பிலி, சாரி, மெகா மோல்டுக்குள்ள பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுக்குள்ளேயும் எங்கள்கிட்ட மலர் ஸ்பைஸ் இருக்குது. சிக்வெல்லையும் சிக்வெல்ல இருக்குது. அடுத்தது வந்து GRAYS இந்த இடத்து இந்த கடையிலையும் இருக்குது. அப்போ ரெண்டு முதலாளிமாரும் சேர்ந்து இந்த பிஸ்னஸை ரெண்டு கடைக்குள்ள இந்த மெகா மோல்ட் இருக்கிற கடைக்குள்ள எங்களோட மலர் ஸ்பைஸும் இருக்குது. சாப்பாடு வெம்பிலி மலரில் எவ்வளவு அறுசுவையாக சாப்பிட்றீங்களோ அதே அறுசுவையோட இந்த பிரான்ச்சுகள்லையும் இருக்குது. அப்போ என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது? இது ஒரு தமிழ் கடை தானே. பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுன்றது ஒரு தமிழ் கடையை மையப்படுத்தி உள்ள கடை. அது உங்களுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. இங்கே பாருங்க, தமிழ் மரக்கறி தான் அவ்வளவுக்கு இஞ்சியிலேருந்து உள்ளியிலேருந்து சின்ன வெங்காயம் வரையும் எங்கே இருக்குது? கிரேஸில் இருக்குது. சின்ன வெங்காயம் வரையும் இருக்குது. 1 கிலோ சின்ன வெங்காயம் 4 ரூபா 90, 5 பவுண்ட்ஸுக்கு போட்டுக்கிறாங்க சின்ன வெங்காயம். இந்த விலைக்கு நீங்கள் வாங்க மாட்டீர்கள். அதே மாதிரி சின்ன வெங்காயம், அதாவது பூண்டு கட்டி முடிச்சா வச்சுக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் இல்லாட்டி சொல்லி விடுங்க, இங்கே கிரேஸில் நல்ல சின்ன வெங்காயம் இருக்குது, வாங்கி அனுப்பி விடும். ஐயோ குளிருக்கு, வாயெல்லாம் குளுகுறாப்பா, அப்படி இருக்கு. அதே மாதிரி இந்த என்ன சொல்கிறது, என்ன கிழங்குடா இது?
சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி. உங்களோட ஊரில் சக்கரவள்ளி கிழங்கு. எங்கட ஊரில் இதுக்கு என்ன பேர் தெரியுமோ? சீனி கிழங்கும் இல்லை. நீ அவன் சொன்ன கதையை கேட்டோன்னு நிற்கிற. இது எங்கட ஊரில் சொல்கிறது வத்தாளங்கிழங்கு. இதுக்கு பேர் வத்தாளங்கிழங்கு. இனிப்பாக இருக்காது, சீனி கிழங்குன்னு சொல்கிறாங்க. உண்மையாக அதுக்கு பேர் வத்தாளங்கிழங்கு இருக்குது. பனங்கிழங்கு இருக்குது. எங்கட பனங்கிழங்கு இருக்குது. நல்ல பச்சை பச்சை கச்சான் இருக்குது. நல்ல ஊர் இளநி, நல்ல ஊர் இளநி இருக்குது. இஞ்சால இதை சொல்கிறது, இதை என்ன சொல்கிறீங்க உங்களோட ஊரில்? எங்களோட ஊரில் சொல்கிற சாசவள்ளி கிழங்குண்டு. ஆ தெரியல உங்களை சொல்ல தெரியும். இதுக்கு பேர் டாசவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு. அது இதுதான் கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு. அப்போ தமிழ் மரக்கறிகள் எல்லாமே இருக்குது. இஞ்சியிலேருந்து பூண்டுலேருந்து தேங்காயிலேருந்து செவ்வாழையிலேருந்து எல்லா பழங்கள்லேருந்து இருக்குது. எல்லாமே வச்சுக்கிறாங்க. அவக்காடோலேருந்து மாதுளம்பழத்துலேருந்து. அப்போ நீங்கள் எல்லாம் இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற நீங்கள் முந்தைய என்னண்டா ஒரு காலத்தில் கொஞ்சம் லண்டனை விட்டு வெளியால் ஆக்கள் இருந்தாங்கன்னா என்னென்னா, ஐயோ தமிழ் சாமான் வாங்குறதுக்கு லண்டனுக்குள்ள தான் போகணும், இஞ்சி எல்லாம் கஷ்டம் வந்து கணக்கு சொல்கிறேன் நீங்கள். இப்போ அப்படி இல்லை. இந்த பெஸ்ட் ஃபுட் மெகாமோட்டுக்காரர் என்ன செய்கிறாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் தமிழ் ஆக்கள் இருக்கிற சிட்டி இருக்கோ அதுக்கு எல்லாம் பிரான்ச் அடித்து எங்களோட தமிழ் ப்ராடக்ட் எல்லாம் தமிழ் சாமான் எல்லாம் கொண்டு அந்த ஏரியாக்களை வச்சாச்சு. அப்போ இப்போ லண்டனுக்கு தான் குந்தி இருந்து 2500 பவுன்ஸுக்கு தான் ரெண்டுக்கு வீடு எடுத்திருந்து இப்படி விலை கூடின சாமான்கள் எல்லாம் அங்கே வாங்கணும் எல்லாமே வெளியில் வந்துடுது. அந்த வகையில் GRAYS என்ற சிட்டியில் பிரம்மாண்டமாக Bestfood megamart அடித்து அதுக்குள்ள Malar Spice இருக்குது. அதே மாதிரி பெஸ்ட் ஃபுட் இறைச்சி இருக்குது, பெஸ்ட் ஃபுட்டில் மீன் இருக்குது. அப்போ இந்த கடைகளை வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கு தேவையான மீன், இறைச்சி எல்லாமே வாங்கிட்டு போகலாம். பாருங்க, பெரிய பிரம்மாண்டமாக அரிசி எல்லாம் அடுக்கி அல்ல ஒல்லையாக வச்சுக்கிட்டாங்க. விரும்பின வகையில் நீங்கள் எடுத்து கொண்டு வரலாம். இந்த சாட்டுக்கெல்லாம் வச்சதில்லை, அவ்வளவுக்கு சந்தோஷமாக சிறப்பாக அடுக்கியிருக்கணும். வாங்க இஞ்சால போவோம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், நீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அழகா இருக்கு கடை.
நன்றி.
உண்மைக்கு அழகா இருக்கு. ப்ளூ லேபிள், ப்ளூ லேபிளில் இருந்து ரோயல்ஸ் நான் குடிக்கிற ஐட்டமும் இருக்குது. பார்த்தீங்களா, ப்ளூ லேபிள் இருக்குது. ப்ளூ லேபிள் என்ன
ப்ளூ லேபிள் வந்து
சும்மா பக்கம் வாங்க, வாங்க போகிற இல்லைன்னு அவசரப்பட்டு காலங்காத்தால உங்களுக்கு டென்ஷன் ஆகக்கூடாது.
இல்ல, பிரைஸை செக் பண்ணி
ஆ
159.90.
ஓகே, நல்ல ப்ரைஸ், நல்ல ப்ரைஸ், நல்ல ப்ரைஸ். ஏன்னா அது விலை ஒன்று தான் குடிச்சு பழகணும். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் கேடு. சும்மா நான் வெளியே கேட்டோன்னே நீங்கள் வாங்கி குடிச்சிடுறீங்களே வீடியோ பார்த்து போட்டு. அப்படியே இந்த பக்கத்தால் வந்தோம்னு சொன்னால் இந்த கட்டிங் குட்டிங் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. விதம் விதமாக அடுக்கி டிப் டொப்பாக அந்த மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே வரைக்கல தமிழ் சாமான்களும் வாங்கி போவைக்குள்ள கட்டிங் குட்டிங் வாங்கணுமென்றாலும் வாங்கி கொண்டு போகலாம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இந்த மசாலா, இஞ்சி கார்லிக் பேஸ்ட்ல இருந்து, இந்த பாஸ்டா செய்கிற சோசுகளில் இருந்து, என்ன சொல்கிறது, பிக்கிள் கார்லிக்கு அந்த ஐட்டங்களில் இருந்து, ஊறுகாய்களில் இருந்து, வெங்காய ஊறுகாய் இருந்து எல்லா ஊறுகாயும் எல்லா மசாலா ஐட்டமும் இருக்குது. இந்த பக்கம் அப்படியே சோப் ட்ரிங்க்ஸ் இருக்குது. இஞ்சால செத்தல் மிளகாய், விதம் விதமான செத்தல் மிளகாய், உப்பு மிளகாய், செத்தல் மிளகாய் எல்லாமே இந்த பக்கத்தில் இருக்குது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படி அழகு, இந்த கடையின் அழகுக்கு தான் காசு. அவ்வளோ லைட் அப்படி போட்டு அழகாக மங்களகரமாக இருக்குது. இதுக்குள்ள ஃப்ரோசன் ஃபிஷ் ஐட்டம், நீங்கள் ஃப்ரோசன் ஃபிஷ்கள் ஏதாவது தேவைன்னா ஃப்ரோசன் ஃபிஷ் ஐட்டம் இருக்குது. அதே போல் இந்த ஊரில் சொல்லுவாங்களே மட்டி, மட்டி கிண்டி தெரியுமா? மட்டி கிண்டி, மட்டி கிண்டி அதை நாங்கள் அவிச்சு சாப்பிட்றது. இங்கே மட்டி கிண்டி அவிச்சு ஃப்ரீஸ் பண்ணி வருது. நாங்கள் அப்படியே கொண்டே மட்டியை ஃப்ளட்ட வேண்டியான். அப்படியே ஐட்டம் எல்லாம் இங்கே ஐஸ்கிரீம் இருக்குது. என்னடாப்பா இவ்வளோ ஆகல சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க. எங்கட ஊர் ஐட்டம், ஊர் ஐட்டம் நல்ல பச்சை மிளகா. இங்கே நல்ல பச்சை மிளகா, ரெண்டு வகையான பச்சை மிளகா இருக்குது. சரியோ? உரைப்பு கூட வேணுமெண்டா இந்த ஐட்டம், உரைப்பு குறைய வேணுமெண்டா இந்த ஐட்டம். அதை விட நல்ல காரசாரமாக அப்படியே ஃபயராக பற்றி எரியணுமெண்டா இஞ்சால நல்ல ஆப்பிரிக்கன் சில்லி எல்லாம் இருக்குது. பிலாக்கொட்டை கூழ கீழே காய்ச்சணும்னா பிலாக்கொட்டை இருக்குது. சலரோக்காரருக்கு நல்ல பாவக்காய், வெள்ளை பாவக்காய் இருக்குது. அதே மாதிரி ஆஸ்திரேலியன் முருக்கங்காய், குளிர் காலத்தில் நல்ல முருக்கங்காய் சாப்பிடணும். உடம்புக்கு சூட்டை கிளப்பி உடம்பை கொஞ்சம் தக தகதன்னு வச்சிருக்கு முருக்கங்காய் சாப்பிட்டீங்களா அது இந்த குளிர் காலத்தில். இங்கே எந்த ஃபேவரைட் ஐட்டம் என்ன சாமான் என்றால் என்னன்றா தம்பி சொல்கிறாங்க? ம், நான் என்ன ஒனியன்? உங்களோட ஊரில் ஸ்ப்ரிங் ஒனியன் குட்டி விட்டா பிடிச்சி. இது வந்து என்னென்றால் தம்பி, எனக்கு வருது இல்லை. இது தாய் ப்ராடக்ட் லெமன் க்ரஷ். பண்டி இறைச்சி எல்லாம் சமைக்கும் போது இதை போட்டு பிடட்டி எடுத்தீங்களா அந்த மாதிரி இருக்கும் லெமன் க்ரஷ். ஊர் கத்தரிக்காய் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, இந்த பொன்னாங்கானி, வல்லார, கருவேப்பிலை வரைக்கும் இருக்குது. இந்த ஊரில் கிளிச்சொண்டன் மாங்காய் இல்லையென்றால் GRAYS Bestfood மெகா மோல்ட்டுக்கு வாங்கோ. நல்ல கிளிச்சொண்டன் மாங்காய் இருக்குது. வடிவாக குத்தி உப்பு போட்டு சாப்பிட்டால் அந்த பாருங்க, உடைச்சா பால் வரும். இங்கே பாருங்க, உடைச்சா பால் வருது. அப்படி நல்ல முத்தல் மாங்காய், அதுவும் கிளிச்சொண்டன் மாங்காய். தம்பி, கிளிச்சொண்டன் மாங்காய் போவைக்க வாங்கிட்டு போவோமா? நல்லா உப்பு போட்டு சாப்பிடலாம். மணிமாறன் வாங்குறதுக்கு குத்தி சாப்பிடுவோம். சரி, என்ன வாய் விடுது? எச்சில் விழுங்க, எச்சில் விழுங்க, எச்சில் விழுங்க. வாய் விடுனா எச்சில் விழுங்க. இப்படி கொடியோட லண்டன்லாம் மாங்காய் இங்கே தான் பார்க்குறேன். ஆ சரி, அங்கால போவோம். என்ன இந்த பக்கம் வந்து இந்த கருவா பட்டையில, கருவா பட்டையெல்லாம் பாருங்க எப்படி எங்கட சிலோன் கருவாப்பட்டை வேர்ல்டுலேயே பெஸ்ட் குவாலிட்டி கருவாப்பட்டை வந்து சிலோன் கருவாப்பட்டை தான். இங்கே பாருங்க, சினமன் ஸ்டிக் கண்ணுக்கு இதை விழுந்துட்டுறாப்பா. அப்போ இப்படி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கத்தில் அவ்வளவு நட்ஸுகள், எல்லா வகையான நட்ஸும் இருக்குது. நீங்கள் தேவையான நட்ஸ் வாங்கலாம். இந்த பக்கமும் நட்ஸ், மற்ற இதுக்குள்ள எல்லாம் அரிசி மாக்கள், இந்த மா ஐட்டங்கள், அரிசி மா, மற்றது அரிசி ஐட்டங்கள் இதெல்லாமே அடுக்கிக்கிறாங்க. வாங்கோ, பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுன்ற ப்ராடக்டில் அவைன்ற இறைச்சியும் வச்சுக்கிறோம். என்னென்ன இறைச்சி விற்கணும்னு சொன்னால் அவைன்ற பீஃப் இருக்குது, சேவல் இருக்குது, அதே மாதிரி முட்டைக்கோழி இருக்குது, இஞ்சால ஊராடு, ஊராடுண்டு ஓகே, ஊராடு இருக்குது, பன்றி இறைச்சி இருக்குது, பீஃப் இருக்குது, பன்றி இறைச்சி இருக்குது. அங்கால காட்டு பன்றிலாம் வச்சுக்கிறோம் பாருங்க. அவைண்ட மெகா மோல்டுன்ற ஐட்டம். அப்படியே இது என்ன சாமான் மேலுக்கு? அதுவும் கோழி தான். அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெய் ஐட்டங்கள், தேங்காய் எண்ணெய் ஐட்டங்கள் அப்படியே இருக்கு. மெய் அடுத்தது உள்ளுக்கு வந்தா, உள்ளுக்கு போகலாம் தானே? வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. அண்ணா வணக்கம்.
ஓய், வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன இப்படி ஒரு மீன் கடையை இந்த ஏரியாவில் வச்சிருக்கிறீர்கள்?
இங்கே ஐயா வந்து கடை திறந்தாச்சுது.
வியாபாரம் எப்படி போகுது? ஜெகஜோதியாக போகுது?
ஓரளவுக்கு பரவாயில்லை.
பரவாயில்ல. இப்போ எவ்வளோ நாள் கடை திறந்து?
கடை திறந்து இன்றையோட 5 நாள்.
5 நாள். 5 நாளில் இவ்வளோ இவ்வளோ மீனை போட்டிருக்கீங்களா? எனக்கு வேவா கிடக்கு.
மீனண்டா அப்படி போட்டால் தானே கஸ்டமர் பார்த்தோம்னா நல்ல இது இருக்குன்னு தெரியும்.
கஸ்டமர் வரும். வரி இங்கே பாருங்க, நல்ல அறக்குழாவில இருந்து நல்ல அறக்குழா, ஷீலா அறக்குழா இருக்குது, ஷீலா இருக்கு. அது என்ன கரங்கணி பாரு.
அது கருந்திரளி.
கருந்திரளி, கருந்திரளி நோமல் விலை இருக்குது, செவ்விலை இருக்குது, அடுத்த கருவாவல் இருக்குது, நல்ல மணலை கிடக்குது. இந்த மணலேக்க இருக்க தொப்புல எடுத்து சாப்பிட்டால் அந்த மாதிரி இருக்குது. நீலக்கால் நண்டு இருக்குது.
ஆ.
இஞ்சால மண்டை மேலே கிடக்கிற மண்டத்திரளியே
இது
இல்லை. இது என்ன சாமான்? இது இது அது இது என்ன சாமான்?
துள்ளு மண்டை. இது காரல்.
காரணம் நல்ல முள் நெத்தலி, நெத்தலி இருக்குது, சூடை இருக்குது, பெருன்றால் இருக்குது.
காரல் மீன். நெத்தலி மற்றது இஞ்சால சூடை இறால், பெரிய இறால் பேர்.
இது என்ன விலை பெருன்றால்?
இது வந்து 25 ரூபா கிலோ.
கிலோ 25 ரூபா.
ஆ.
பரவாயில்ல, மலிவாக இருக்குது. பெருன்றால் இருக்குது, நல்ல கனவா இருக்குது. ஓட்டு கனவா என்ன?
இல்லை இல்லை, கூந்தல் கணவாய்.
ஆ, கூந்தல் கனவாய.
சூப்பர் கணவாய். கணவாயில் சைஸை பாருங்க.
நல்ல கூந்தல் கனவாடா பாருயா, காட்டையா கூந்தல் கணவாய. நல்ல கூந்தல் கனவாடா இருக்குது.
நல்லா இங்கே கும்பலா.
கும்பலா பாப்போம். இந்த ஐஸில் வாரதை நீங்கள் இலக்கி கிழக்கியில் தான் ஃப்ரெஷ்ஷாக தானே?
C C C C.
ஊரில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக. எங்கே
எங்களுக்கு இதுக்கண்டு.
ஊரில் எந்த ஊர் நீங்கள்?
நான் ஊரில் வேலடை.
வேற என்ன?
ஓ.
ஆ, தீவகற்பம்.
ஆ.
தீவகற்பம்.
ஓ.
வேலெண்ண. எங்கேருந்து வருது மீன்கள் எல்லாம்?
எங்களுக்கு மீனெல்லாம் இவர் அப்பண்ண தான் கொண்டு வரோம்.
அப்பண்ண. ஆ, பெஸ்ட் ஃபுட் அப்பண்ண. பெஸ்ட் ஃபுட் அப்பண்ணானே.
இவர் கிரீன் சோப்.
ஆ, க்ரீம் சோப் அப்பண்ண. நல்ல மீனாக இருக்கண்ணே. இந்த உள மீனெல்லாம் நல்லா இருக்கு. ஆமாம், நல்ல காளை காளை இருக்குது, நல்ல காளை.
மீன் என்ன ஐயா மீன் இப்போ வாழை மீன் இருக்குது.
காளை மீனெல்லாம் அந்த மாதிரி என்ன?
குதிப்பு இருக்குது. இங்கே நகரை இருக்குது.
கிளி மீன் இருக்குது.
கிளி மீன் இல்லை, அது நகரை.
அது நகர்.
ஓ.
எனக்கு டவுட், கிளியும் நகரையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி என்ன?
கிளி மீன் வேறு, அது கலர் கலராக இருக்கும். இது வந்து நகரை மீன்.
ஆ, இது நகர். நகரைக்கு மேலே என்னது பாறையே?
அது குதிப்பு.
குதிப்போ? ஆ, என்ன தெரியல அது என்னண்டு.
குதிப்புன்ற ஒரு மீன்.
ஆ, உங்களை பார்த்தா சந்தோஷம். என்ன விலையெல்லாம் என்ன என்ன விலை போகுது புலா மீன்?
உள்ள மீன் ஐயா 13 ரூபா விற்கிறோம்.
என்ன மலிவாக லண்டனில்?
12.99 தான் விலை அதுக்கு.
ஆ, லண்டனில் 14 ரூபா. அப்போ இங்கே ஒரு ரூபா குறைவு.
ஒரு அப்படி ஏனெண்டா இப்போ நாங்கள் முதல் முதல் கடையை திறந்து ஓட்டு விலையில கூட்டக்கூடாது.
குறைவு. நீலக்கால் நண்டு?
நீலக்கால் நண்டு 15.99.
ஆ, பரவாயில்ல, விலையல் பரவாயில்ல.
மற்றது இது வந்து கிங் பீச் வந்து 19 ரூபா. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விலைக்கு மீனுக்கு ஏற்ற மாதிரி விலையா.
ஆ, விலையல் ஓகே. நீங்கள் வேலையை பாருங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
நீங்கள் பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோ ஒன்று செய்கிறேன். குளிர் குளிர் ஒரு மாதிரி புரைக்குது உண்மைக்கு. இந்த ட்ராபிக்கல் பிராண்டுன்னு சொல்லி ஒரு ஆப்பிரிக்கன் பிராண்ட், பட் குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த உங்கள்கிட்ட என்னென்னா அந்த கவுப்பியல், கடலியல், அப்படியெல்லாம் ஐட்டங்கள், கச்சானுகள் இப்படியெல்லாம் வரும். எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல பிராண்ட். அதெல்லாம் வச்சுக்கிறாங்களா. அப்படி அவ்வளோ ஐட்டங்கள் இப்போ உண்மையாக ஒரு வீட்டுக்கு தேவையான அவ்வளவும் இருக்குது. புளியிலேருந்து, கொடுக்கா புளியிலேருந்து, நோமல் புளியிலேருந்து, அப்படி சர்க்கரை, வெல்லம். அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இஞ்சால எங்களோட Malar Spice இருக்குது. நாங்கள் அதை பிறகு காட்டுறோம். இஞ்சால வாங்க. அப்படியே இப்படி இஞ்சால வந்தீங்கன்னா நொறுக்கு தீனி ஐட்டங்கள், இலக்கு இலக்கியா பிராண்டுடைய நொறுக்கு தீனிகளும் மற்ற மற்ற பிராண்டுகள் நொறுக்கு தீனி ஐட்டங்கள் முழுக்க இருக்குது. கச்சான் அலுவா வரைக்கும் இருக்குது. ஊரில் கச்சான் அலுவா இல்லைன்னா சொல்லி விடுங்கோ. இங்கே வராக்கள் லண்டனில் இருந்து ரெண்டு கச்சான் அலுவா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கச்சான் அலுவா வாங்கிட்டு வாங்க. பாணி பிராண்டுண்டா கச்சான் அலுவாளுக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக பருப்பு, கடலை, பயறு, அப்படியே இந்த பீன்ஸ் ஐட்டங்கள், இந்த மசாலா ஐட்டங்கள், பானிபூரி ஐட்டங்கள், அப்படியே இப்படியே வந்தீங்கண்டா திருப்பியும் சுற்றி வளைச்சு கவுண்டருக்கிட்ட வந்து நிற்பியல். அப்போ இதுக்குள்ள இந்த இந்த துண்டுக்குள்ள எங்க ஐயா சுற்றி எவ்வளோ இடம் ஐயா, எல்லா இடத்துக்கும் சுற்றி சுற்றி சாமான் தான் கிடக்கு.
எங்கெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்கேன்.
எங்கெங்க என்ன பாருங்க, அதான் முதல்ல திறமை, தமிழன்ற திறமை. ஒரு சின்ன கப்பினம் தானே தாங்க நேருவோம், தூக்கி கொள்ளிடுவோம். ஏ கஜு ஐட்டங்கள், சுட்ட கஜு எல்லாமே இருக்குது. கஜு ஐட்டங்கள், முழு ஐட்டம் இருக்குது. நீங்கள் இந்த ஏரியாவில் எடுக்கிற நீங்கள் தயவு செய்து இனிமேல் லண்டனுக்கு தான் வந்து நாங்கள் ஷாப்பிங் செய்யணுமன்ற எண்ணத்தை விட்டுருவணும். ஏன் விட்டுருவணுமெண்டா, இப்படி கடைகள் எல்லாம் இருக்கேக்குள்ள என்னத்துக்கு அங்கே வந்து செய்யணும்? அப்புறம் லண்டனில் உள்ள தமிழ் கடைக்காரன் என்ன கரைச்சடிக்கும், என்ன கரைச்சடிக்கிறதில்ல. எங்களோட கஸ்டமரை நீங்கள் பிளாக் பண்ணி கிரேஸில் திருப்பி விட்டியாண்டு கிரேஸாண்டி உள்ள தமிழாக்கள் அல்லது இந்த ஏரியா கிட்ட உள்ளாக்கள் பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுன்னு அடிங்க. கீழுக்கு அட்ரஸ் எல்லாம் டீட்டெயிலாக போட்டு விட்றேன். இதுக்குள்ள வாரதால ப்ளஸ் பாயிண்ட், மீன் வாங்கலாம், இவங்களோட பெஸ்ட் ஃபுட்கார இறைச்சி வாங்கலாம். எங்கட மலர் ப்ரைஸுண்ட அங்கத்தே வெம்பிலில் உள்ள அதே தரத்தோட அதே சுவையோட இங்கேயும் வாங்கலாம். வேண்டாம், ஒவ்வொரு நாளும் டெலிவரி கொண்டு வந்து இங்க கொடுக்கணும். நான் அந்த வாகனத்தில் தான் இன்றைக்கு ஏறி வந்து இந்த வீடியோவை செய்கிறேன். தரமான பொருள், தரமான சாப்பாடு, அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்கோ, அப்படியே போய் எங்களோட மலர் ஸ்பைஸையும் இருக்கா பார்ப்போம். பாப்பா
களைச்சி போன மாதிரி எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு கழிச்சிருங்க.
களைச்சி போனதில் குளிர் நோ. ஆ எங்கே சலிக்கிறது?
என்ன வெட்டு வெட்டுறீங்க?
சாப்பிட்டு சாப்பிட்டு மிச்சம் தானேக்கா.
ஐயோ, வீடியோக்கா வெட்டுறத வெட்டாட்டாலும் விடல.
பாருங்க, வெட்டு சாப்பிட்டு மிச்சம் தானேக்கா. சண்டையில் சாயையில் சாப்பிட்டு செத்துருவணும். சரி இருக்கட்டு, உண்மையை சொல்லுங்க, இதான் மலர்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வருதோ இல்லாட்டிக்கு கிளம்பியோட வருதோ?
நீங்களாம் அங்க இருக்குது ஃப்ரெஷ்ஷாக வேற.
இல்லை உங்கள்கிட்ட கேட்கத்தானே வேணும். ஃப்ரெஷ்ஷாக தான் வருது. அப்புறம் நான் என்ன சொல்லுவாங்க, நான் மலருக்கு வீடியோ வச்சு தான் என்ன சொல்லுவாங்களா, நீங்கள் மலருக்கு இறைச்சி கடை வச்சுக்கிறீங்க, நீங்கள் மலருக்கு ஃபேவரட் பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்களா. அப்போ அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். ஏ அப்பமெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் சுட சுட கொண்டு வந்தது பாருங்க. சுட சுட கொண்டு வந்தது வேர்வை, அந்த நீ அந்த சுட்ட வேர்வை அப்படி இருக்கு. சுட சுட அப்பம் இருக்குது. தோசை, இட்டலி, மோதகம், வாய்ப்பன், வடை, பருப்பு வடை, என்ன இல்லை. மலர் கடைக்கு வாங்க, சந்தோஷமாக சாப்பாட்டை வாங்கி சாப்பிடுங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோறு இருக்குது, புட்டு, நெத்தலி புட்டு கொத்து இருக்குது, நெத்தலி இடியப்பம் கொத்து இருக்குது, சிக்கன் கொத்து ரொட்டி, மட்டன் கொத்து ரொட்டி, chicken biryani, mutton biryani, chicken fried rice, chicken noodles, நண்டு கறி, குடல் கறி, சிக்கன் கறி, அங்கால உள்ளது இறைச்சி, ஆட்டிறைச்சி கறி. இது என்ன குழம்பக்கா இது?
ஓ, இறால் கறி, மீன் கறி, மீன் வெதுப்பி. மீன் வெதுப்பி என்னன்னு தெரியுமா? மாலுப்பான் மீன் வெதுப்பி இருக்குது. அங்கால சிக்கன் பொரியல் இருக்குது, மட்டன் பொரியல் இருக்குது, நெத்தலி பொரியல் இருக்குது. மட்டன் அங்கால உள்ளது மீன் பொரியல் இருக்குது, மீன் பொரியல் இருக்குது. இவ்வளவு ஐட்டமும் இந்த பக்கத்தில் வச்சுக்கணும். அப்படியே ஓடி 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 அந்த பக்கத்தில் வருவோம் வாங்க. அப்போ ரெண்டு பக்கம் கவுண்டர் இருக்கிறபடியா இந்த பக்கம் காட்டுறேன். இந்த பக்கம் இஞ்சால பக்கத்தால் வந்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக எனக்கு ஒத்து வராத ஐட்டம். எனக்கு ஒத்து வராத ஐட்டத்தை இந்த பக்கம் வச்சுக்கணும். அப்போ என்ன வச்சுக்கணும்டா, வெஜிடபிள் புட்டு கொத்து, vegetable noodles, vegetable fried rice, vegetable இடியப்ப புட்டு கொத்து, சீனிச்சம்பல் பன், மற்றது அங்கால உள்ளது வெஜிடபிள் பன், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் வெள்ளைக்கறி, போஞ்சி கறி, அதே மாதிரி சில்லி பன்னீர், கத்திரிக்காய் கறி, பருப்பு கறி, கீரை கறி, கீரையும் பருப்பும் போட்டு மிக்ஸ் கறி, இப்படி எல்லாம் பார்த்து மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட பனங்காய் பணியாரம் இருக்குது, கேக் இருக்குது. என்ன கேக் இது என்னன்னு சொல்கிறது? என்ன கேக்குக்கா?
Dates cake.
Dates cake, பேரிச்சம்பழா கேக், போண்டா சுசியம், நல்ல புட்டு. இங்கே பாருங்க, எங்கட யாழ்ப்பாணத்து குழல் புட்டு, அந்த மாதிரி யாழ்ப்பாணம் குழல் புட்டு இருக்குது. அங்கால மரக்கறி ரொட்டி, அடுத்ததும் அதுவும் ஏதோ மரக்கறி ரொட்டி தான். அப்போ மலர் ஸ்பைசியில் உள்ள அவ்வளவு ப்ராடக்ட்டும், அவ்வளவு சாப்பாடு, இப்போ அங்கே இருக்கிற அவ்வளவு ப்ராடக்ட்டும் இவையில் எங்கெங்கெல்லாம் மலர் ஸ்பைசி வச்சிருக்கணுமோ, அதாவது எங்கெங்கே வச்சிருக்கணும்னு சொன்னால் இந்த மெகா மோல்டுகளுக்கு, பெஸ்ட் ஃபுட் மெகா மோல்டுக்குள்ளே இவன் இந்த யூனிட்டும் இப்போ இருக்குது. அப்போ சேர்ந்து பயணிக்கிறோம். அங்கே வெம்பிளியில் உள்ள அவ்வளவு ஐட்டமும் இங்கேயும் இருக்குது. அங்கே வேலை செய்கிற ஆக்களை தவிர, ஏன்னா இந்த அக்கா அங்கே வேலையில இல்லை, இவா இஞ்சா வேலையிறா. அப்போ வேலை செய்யுங்களே எங்கே வெம்பிளியே எப்போ? 5 வருஷத்துக்கு முதல்ல. அப்போ அந்த காலத்தில் அப்போ மலர் ஸ்டாஃப் தான் 5 வருஷத்துக்கு முதல்ல வாங்க வேலை இருக்கிறா. இப்போ இந்த கடையில் வேலை செய்கிறா. அக்கா நம்பி சொல்கிறேன், பழசு கிளாஸ் ஒன்றும் கொடுக்க மாட்டீங்களானே? ஆ, நம்பி சொல்கிறேன். அக்கா சொல்லிட்டா பழசு கிளாஸு கொடுக்க மாட்டான். அவன் வேண்டாம், ஒவ்வொரு நாளும் டெலிவரி வருது ஃப்ரெஷ்ஷாக தான். காலை மேலையெல்லாம் அடித்து வந்தால் இந்தியன் சாப்பாடு இன்றைக்கு ஃபுல்லாக வச்சு கொடுப்பினம். நீங்கள் GRAYS Bestfood மெகா மால்ட்டுக்கு வந்தீங்கண்டா உள்ளுக்கு மலர் ஸ்பைசி இருக்குது. அக்கா தான் கூட நிற்பா. அக்கா பார்த்து தம்பி அப்பா அக்கா காட்டுறேன், அக்கா பார்த்து வைங்கோ. அக்கா தான் அந்த மாதிரி. அக்கா பார்க்க தேவையில்லை. அக்கா பார்க்காங்கோ, அக்கா பார்க்காங்க. அக்கா கடையில் விற்கிற சாமானை வாங்கி சந்தோஷமாக சாப்பிடுவோம். என்ன டீ எல்லாம் அப்படியே போட்டு விடுவீங்களா ஃப்ரெஷ்ஷாக? ஆ, சூப்பராக போட்டு விடுவீங்க. சுட சுட டீ இருக்காம், டீ பிளேண்டி காஃபி எல்லாமே அந்த மாதிரி போட்டு தருவினோம். இந்த காய்க்கு இன்னும் குளிருது, வாங்க அங்கால போவோம். ஓகே அக்கா, நன்றி நன்றி நன்றி. வாரம் போயிட்டு.
இந்த கடைக்கு வந்தீங்கண்டா, கிரேஸில் உள்ள பெஸ்ட் ஃபுட் மெகா மால்ட்டுக்கு வந்தீங்கண்டா, எல்லாருக்கும் பிரச்சனை, இந்த பார்க்கிங் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த கஸ்டமர் சர்வீஸ் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு இந்த சைட் ரோட்டில் நீங்கள் பார்க் பண்ணலாம். அவங்களோட சைட் ரோட்டில் பார்க் பண்ணி அந்த மிஷினில் இருந்து அந்த டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால், அந்த டிக்கெட்டை நீங்கள் இவேட்டை கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் வாங்குகிற சாமான்ல இருந்து அந்த டிக்கெட் காசை அவையில் மைனஸ் பண்ணி போட்டு தான் உங்களுக்கு தருவினம். அப்போ பார்க்கிங் ஃப்ரீ மாதிரி. எப்படி சர்வீஸ்னு பார்த்தீங்களா? இதுதான் ஒரு இனம், அந்த இனம் சார்ந்த ஆட்களுக்காண்டி வேலை செய்கிறது அல்லது அந்த இனம் சார்ந்த ஆட்களோட சேர்ந்து பயணிக்கிறதுன்றது தான். வேறு இடத்துல என்ன, ஐயோ பார்க்கிங் ஆச்சு, நீங்களாச்சு, வாகன செலவாச்சுன்னு சொல்லுவாங்க. இவே என்ன சொல்லிட்டோம்னா, நீங்கள் சைட் ரோட்டில் பார்க் பண்ணிவிட்டு அந்த டிக்கெட்டை நீங்கள் இவைகிட்ட கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை உங்களுக்கு சாமானில் இருந்து கழிச்சு போட்டு தருவினம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 30 பவுன் சாமான் வாங்கினீங்கன்னா அந்த பார்க்கிங் டிக்கெட் 120 அப்படியாண்ணே? ஓ, அந்த பார்க்கிங் டிக்கெட் 120னா 30 பவுனில் இருந்து அந்த 120-யை மைனஸ் பண்ணி போட்டு தான் உங்கள்கிட்டவே மற்றதை சார்ஜ் பண்ண போயிடும். அப்போ
ப்ரோம்வெல் ரோட்டில் இருக்கு அந்த.
எந்த ரோடு?
ப்ரோம்வெல்.
குரோன்வெல் அப்படியா?
ப்ரோம்வெல்.
ஓகே, குரோம்வெல்லுன்னு சொல்லி இந்த சைட் ரோட்டில் இருக்குது. அதில் பார்க் பண்ணி இந்த மிஷினில் நீங்கள் டிக்கெட் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சர்வீஸும் அவைக்கு செய்யணும் வேண்டாம். தங்களுடைய கஸ்டமரை மனம் கோணாமல் சந்தோஷமாக வச்சிருக்கிறதுல பெஸ்ட் ஃபுட் மெகாமோல்ட் அதோடு சேர்ந்து எங்களோட மலர் பைஷ் மணிமாறண்ண இவைகள் கூட்டாக சேர்ந்து செய்கிறதால நான் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் இதில் சொல்ல வேண்டியிருக்குது. அந்த தேவையை உங்களுக்கு செய்யும். வேறு என்ன, அந்த மாதிரி இந்த இடத்த திருப்பி சொல்கிறேன். என்ன இடம்னா கிரேஷா?
GRAYS.
Okay, GRAYS mega என்ன பெஸ்ட் ஃபுட் மெகா மால். கீழே அட்ரஸ் டீட்டெயில் எல்லாம் போட்டுருவேன். பல்லு குளிருக்கு பல்லும் கொழுவி நகாடுகளெல்லாம் கொழுவிடுது. அவ்வளோ குளிர். -4 5ல் நிற்குது. அப்பப்பா கை காலெல்லாம் இருக்கா இல்லையானோட தெரியாமல் இருக்குது. எல்லாம் வெடிச்சு வாயெல்லாம் வெடிச்சு வயசு ஒரு ஆக்கள் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. வாங்கோ, சந்தோஷமாக வாங்கோ, சாமான் அள்ளி கொண்டு போங்கோ. சாப்பாடு எல்லாமே இருக்குது. வந்தால் A to Z இங்கேயே வாங்கிட்டு போகலாம். கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddiye kili குடிலுக்குள்ள எமோ ஒரு காதையேண்டு. ம்.